அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை சாதம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கீரை சாதமாக வேணான்னு ஓடுற குழந்தைங்க கூட இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா சத்தம் போடாமல் அமைதியாக சாப்பிட்டு போவாங்க. இந்த மணத்தக்காளி கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். Welcome to my channel cook for my chellam. 2 teaspoon oil, ஒரு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய், 2 கைப்பிடி கீரையை நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். கழுவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அடுப்பு சிம்பிளே இருக்கட்டும். மணத்தக்காளி கீரை மவுத் அல்சர், ஸ்டொமக் அல்சரை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு இதை மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மணத்தக்காளி கீரை பார்த்திங்கனாக்கா குடல் பிரச்சனை, லிவர் பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் 1 or 2 times நீங்கள் இதை நீங்கள் டயட்டில் சேர்த்துட்டு வாங்க. இப்போ அதை கலவை அரைச்ச கலவை அப்படியே இருக்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், சின்ன மிளகாவும் இருக்குது, அதை லைட்டாக கீறிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நிறம் மாறட்டும். மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கின் அண்ட் போன் ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போது வெங்காயம் நல்லா நிறம் மாறிடுச்சு. அரைச்சி வச்சுருந்த அந்த கீரை பேஸ்ட்டை நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே வெந்த கீரைன்றதுனால ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போது ஒரு கப் சாதத்தை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் சாதம் கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு மாற்றிடலாம். இதுக்கு சிப்ஸ் ஆகுது, பொட்டேட்டோ ஃப்ரை அது வச்சு கொடுக்கலாம். மணத்தக்காளி கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா ஜாண்டிஸை குறைக்கிற அந்த பவர் கூட இருக்குது. அதனால் ஜாண்டிஸ் இருக்கிறவங்களும் சரி, இருந்து நல்லானவங்களும் சரி, அதை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வாங்க. அவ்வளோதான், மணத்தக்காளி கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.